அம்மா முத்தழகி எங்க இருக்கம்மா? உன்னை தேடி தேடி அழக எங்கேயுமே காணவில்லையே. என்ன இது? இந்த காலத்துல ஒரு பெண் தனிமையா அழுது கொண்டே போகிறது. யாரும்
இடம் யாவும் நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது.
இடம் யாவும் நிழல் போல தேடுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல.
சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. கணையாளி இங்கே மணவாளன் அங்கே,
கணையாளி இங்கே மணவாளன் இங்கே,
கணையாளி இங்கே மணவாளன் அங்கே.
காணாமல் நானோ கதை சொல்ல வேண்டும். கண்கள் இரண்டும் உன்னை உன்னை சொல்லி பேசுதோ.
அம்மா, யாரம்மா நீ இந்த காலை தனிமை அழுது கொண்டிருக்கிற?
யார் ஐயா என்ன தடுத்து நிறுத்துறீங்க? ஐயா, நான் என்னை தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று அந்த மலை உச்சியில் சென்று கொண்டு வருவாயிலே என்னை வந்து தடுத்து நிறுத்துறீங்களே. நான் ஒரு நாட்டு இளவரசி, என் சோக கதை சொல்ல வாய் வரவில்லை.
அம்மா
இருந்தாலும் என் மனசாகப்பட்டது வேதனையில் இருக்கிறது ஐயா. என்னை விட்டு விடுங்களேன், நான் சாக போகிறேன்.
அம்மா, என்னம்மா காலத்து தனியா வந்து அழுது கொண்டு கேட்கிறேன்? என் மனக்கவலைன்னு சொல்றேன். என்னம்மா வாழ்க்கை நடந்தது?
ஐயா, நான் ஒரு நாட்டு இளவரசி.
இளவரசியா?
என் நாட்டுக்கு நாட்டியம் ஆடுவதற்கு ஒரு பெண் வந்தார். அந்த பெண்ணாகப்பட்டவள் எனக்கு ஒரு பரிசு கொடுத்தாள். என்னுடைய விழாவில், என் பிறந்த நாள் விழாவில் ஒரு எனக்கு கொடுத்தப்பட்ட பரிசு முக்கணி சாறு. அந்த முக்கணி சாறு அருந்தினால் நீண்ட ஆயுளுடன் வாழ்வீர்கள் என்று உரைத்தாள். அதையும் நம்பி நான் வாங்கி என்னுடைய அண்ணனுக்கு கொடுத்தேன். நான் குடித்தால் என்ன பயன்? என் அண்ணன் குடித்தால் என்னுடைய நாடு சகல சம்பத்துடனும் ஆயுளுடன் நீண்ட ஆயுளுடன் என் அண்ணனும் வாழ்வான் என்று நான் அவனுக்கு கொடுத்தேன். கடைசியில் அது சூச்சமக்காரி. அவள் என்ன செய்தாள் தெரியுமா? அந்த முக்கணி சாறில் மதுரசத்தை கலந்து விட்டாள். கலந்தது பத்தும் இல்லாமல் என் அண்ணனை அவள் வசம் படுத்திக் கொண்டாள். படுத்தியதால் என்னை அடித்து துன்புறுத்தி என் நாட்டை விட்டு துரத்தி விட்டாள். ஐயா, ஐயா,
அம்மா, நீ யாரம்மா? உன் பேர் எந்த நாடம்மா நீ?
ஐயா, என்னுடைய நாடோ விஜயபுரி ஐயா.
விஜயபுரி நாடா?
ஆமா, என்னுடைய தந்தையார் பெயர் விஜயசேகர மன்னன், என் தாயார் பெயர் விஜயராணி, என்னுடைய பேரா முத்தழகி ஐயா.
பேர் என்னம்மா? விஜயசேகர மன்னரா? தங்கா
தங்கவா, என்னை தங்கா என்று அழைக்கிறார்.
முத்தழகி, நான் யாருன்னு தெரியலையாம்மா?
நீங்கள் யார் என்று சொல்லவில்லையே.
அம்மா, நான் தான் உன் இளைய அண்ணன் அம்மா, முத்தம்மன் அம்மா.
இல்லை அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா, அண்ணா,
தங்கா தங்கா,
வெளிநாட்டுக்கு படிப்பதற்கு சென்றிருந்தீர்களே, உங்களுக்கு என்ன நேர்ந்தது அண்ணா? இப்படி வந்து நிற்கிறீர்களே.
தங்கா,
ஐயோ ஐயோ.
உனக்கு என்ன நேர்மை இருந்ததோ அதே நிலைமைதான் எனக்கு ஏற்பட்டது.
அப்படி என்றால் அந்த தாசி உன்னையும் அடித்து துன்புறுத்தி நம் நாட்டை விட்டு உன்னையும் அடித்து துரத்தி விட்டாளா?
ஆமாம் அம்மா, அழுத்தி துரத்தி விட்டாளம்மா.
ஐயோ அண்ணா,
தங்கா, நம்ம வாழ்க்கையில எப்படிலாம் இருக்குன்னு நினைச்சோம், ஆனா நம்ம வாழ்க்கை எப்படி ஆச்சு பத்தியா?
எப்படி அண்ணா இருக்கணும்னு நினைச்சேன் அண்ணா.
தங்கா, உன்னை எப்படிலாம் நான் திருமணம் செஞ்சு பார்க்க ஆசைப்பட்டேன் தெரியுமா? தங்கா, குழந்தை நீயோ குமரியடி, உந்தன் குழந்தை தானே இதயமடி.
ஐயோ
குழந்தையடி ஓ குழந்தை பாசம் இறைமடி.
குழந்தை நீயோ குமரியடி, உந்தன் குழந்தை தானே இதயமடி. தந்த பாசம் வலிக்குதடி, உன்னை பார்க்க மனசு துடிக்குதடி.
ஐயோ
என்ன நடந்ததா உந்தன் முகம் சிவந்தது, உந்தன் நினைவிலே சோகம் நிறைந்தது. இந்த அண்ணன் இருக்க உனது வாழ்வில் கலக்கம் ஏனம்மா?
ஐயோ,
அழாதம்மா தங்கா,
சின்ன தங்கையே செல்ல தங்கையே கண்ணு கலங்குது, அது அள்ளி கொண்டையே அண்ணன் மனையே அள்ளி விரும்புது.
போகுமா
துள்ளி வரும் மாநிலத்தை மடி ஏ துன்பம் என்றால் மாநிலத்துக்கு மடி. சின்ன தங்கையே செல்ல தங்கையே கண்ணு கலங்குது.
தங்கா, உன்னை எப்படிலாம் திருமணம் செஞ்சு பார்க்க ஆசைப்பட்டு தெரியுமா?
அண்ணா? என்னக்கா எப்படி எல்லாம் நான்
ஆமாம்மா, உன் மனசு கேட்டு மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனம் முடிப்பே.
ஐயோ, என் அண்ணன் எவ்வளவு கோட்டெல்லாம் கட்டி வச்சிருக்கானே.
ஓ மனசு கேட்டு மாப்பிள்ளையே ஓ மனசு போல மன முடிப்பே
உன் மனசு கேட்டு மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனம் முடிப்பே. சீமந்தமோ
நடத்தி வைப்பே.
உந்தன் குழந்தைகளை நான் சுமப்பே.
ஐயோ
அதை காத்திட்டா அண்ணன் மனசு இருக்கணும்.
இந்த ஊரு உலகம் உன்னை வாழணும்.
அண்ணா,
இருந்தால் இறைவன் நம் வாழ்க்கையில் விட்டாரம்மா.
அண்ணா, நம் மூவரும் நம் தாய் தந்தையருக்கு பிறந்தோம், வளர்ந்து ஆளாகி நம் இருவரும் மட்டும் இந்த நிலைக்கு வந்து விட்டோம்.
அங்கா ஆமாம்மா, ஆமாம்மா,
நம் அண்ணன் என்ன நிலைமைக்கு ஆளானோன்னு என்று தெரியவில்லை.
அப்படியாம்மா,
அந்த நாசக்காரி இந்த மோசக்காரி என்ன செய்தாலோ என்று புரியவில்லை. இருந்தாலும் நம்ம அண்ணன் நல்லா இருக்கிறார் அண்ணா.
நல்லா இருக்காரும்மா.
அண்ணா, அவன் கண்டிப்பா நம்ம அண்ணனையும் ஏதாவது சித்திரவதை செஞ்சிருப்பா.
நிம்மதியா வாழ விட மாட்டாவ.
அவளை விடக்கூடாது அண்ணா. நம்ம தாய் தந்தையர்கள் நம்மள அன்போடு பாசமாக ஆசை ஆசையாக வளர்த்து இப்படி ஒரு நாசக்காரி மோசக்காரியிடம் நம் நாட்டை ஒப்படைக்க வேண்டுமா? அண்ணா, அதோ தெரிகிற ஆலயத்திற்கு செல்வோம்.
அம்மா சரி அம்மா,
அந்த அம்மன் ஆலயத்துக்கு சென்று அங்க அம்மனிடம் முறையிட்டால் ஏதேனும் ஒரு வழி தெரிகிறதா என்று பார்ப்போம். வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, வாங்க அண்ணா.
புறப்படம்மா.
அப்பா
என்ன இது? அம்மனை வந்து விட்டோம், அம்மனை தரிசிக்க வேண்டும். அடா, என்ன இது? ஆலயத்தின் அழகான கோலம். இந்த கோலத்தை போட்டது யாருன்னு தெரியவில்லையே.
சரியான கோலம். 45 49 புள்ளி.
அடாடா, இந்த கோலமே அழகா இருக்குதா? இந்த கோலம் போட்டவங்களும் அழகா இருப்பாங்க. இது மெரிக்காம தான் போகணும்.
ஏய்
யார் நீங்க? எங்க வந்தீங்க? இந்த கோலத்தை தாண்டி போறீங்களே, மெரிக்கவே இல்லையே, யார் நீங்க?
அம்மா, இந்த கோலம் அழகா போட்டிருக்காங்க, யாருன்னே தெரியவே இல்லம்மா. அந்த கோலத்தை போய் மெரிக்கலாமா?
அதான கோலத்தை மெரிக்க போறீங்க, மெரிக்கவே இல்ல.
ஆமாம்மா, மெரிக்கலாம்.
அது போல எனக்கு இதோ பார், அம்மன் ஆலயத்திலே அம்மன் என்ன தெரியுமா சொன்னாங்க? உனக்கு ஆண் துணை தேவை என்றால் நீ போடக்கூடிய கோலத்தை யார் ஒருத்தர் தாண்டி போறாங்களோ அவங்கதான் உன்னுடைய கணவர் என்று சொன்னாங்க.
மணவாளை
அப்படியா
உடனே நீ தாண்டா போயிட்டு இல்ல, நீ யார்
ஏம்மா?
அவ்வளவுதான்.
தெரியுமா எனக்கு? நீ பேசாத, நீ பேசாத.
புடிச்சு போடு, பேசக்கூடாது.
இதோ பார், நீ யார் தெரியுமா எனக்கு? நீ தான் என் வீட்டுக்காரு, மாமா, மச்சான், ஹஸ்பண்ட்.
கணவர்
ஐயோ ஐயோ, ஏங்க
ஆமாங்க. ஏங்க பேச நேரம் இல்ல, பொழுதுலாம் ஒடிஞ்சு போச்சு, அதனால வாக்காதீங்களா?
ஏங்க, உங்களை பார்த்தா எனக்கு காதலே வரலைங்க.
ஏன் வரல? எதுக்கு வரல?
நீங்க
ஏன் ஒரு மாதிரி இருக்கு காதலு?
யாருன்னே தெரியவே இல்லை. உங்க பேரு நான் முகவரி என்னன்னு தெரியவே இல்லைங்க.
இருங்க, என் பேரு மான்விழிங்க, நான் ஏழை குடும்பத்துல சேர்ந்தவ.
வாங்குவீங்களா? அப்படியா?
ஆமாங்க.
ஏங்க, நான் யாரு உங்களுக்கு தெரியுங்களா?
நீ யாரா இருந்தா எனக்குன்னா நீ வா காதலிக்கலாம்.
யாருமே தெரிய தேவையில்லையா? யாரு இருந்தாலும் பரவாயில்லையா?
யாரா இருந்தா பரவாயில்லைங்க.
அப்படியா?
எனக்கு வந்து அம்மா அப்பா யாருமே இல்லை, அக்கா தங்கச்சி யாருமே இல்லை, உற்றார் உறவினர் யாருமே இல்லை. நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கினு குழந்தை குடியா நான் பெத்து போடணும், ஒரு ஊரே உருவாக்கணும்.
அப்படியா? அடிப்பாவி, யாருன்னே தெரியல, வந்தவனே காதல் பண்ணன்னு சொல்றேன். நான் யாரு தெரியுமா?
வரையா இல்லையா?
நாட்டு இளவரசன் நானு. என்ன பார்த்து காதல் செய்ய
இளவரசரே, நீ யாரா இருந்துட்டு போ. காதல் வைபோகமே நானும் நன்னாளிலே ஆடை ஊர்வலமா ஜோடி கிளிகள் கூட இருந்து ஆனந்த பண்பாடு.
எப்ப வரீங்களா?
வாங்க.
காதல் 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 வைபோகமே நானும் நன்னாளினே வானில் ஒரு அலமா ஜோடி கிளிகள் கூடியிருந்து ஆனந்த பண்பாடுது, ஆனந்த பண்பாடுது.
கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள். என்னங்க வாங்க, வாங்க, வா, அப்புறம் பார்த்து வாங்க. கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காற்றினில் ஆட விளையாட தேடல் பூவின் மேடையமைத்து பூஜை உன்னை செய்கிறேன். கலகலப்பு துடி துடிப்பு
கல்யாண வைபோகமே காதல் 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 வைபோகமே நானும் நன்னாளினே வானில் ஒரு அலமா ஜோடி கிளிகள் கூடியிருந்து ஆனந்த பண்பாடுது.
வரமாட்டேன்றாரு அவர். எவ்வளவு சொன்னாலும் ஏங்க வர்றீங்களா இல்லையா?
என்னங்க, நான் எங்க அண்ணியால இல்ல கொடுமைக்கு ஆளாயிட்டாங்க.
யாரால கொடுங்க
பெண்ணுங்களை நம்ப கூடாது முடிவா பண்ணிட்டு நானு. பெண்ணையே நம்ப கூடாதுங்க.
ஏய் ஏய் ஏய்
சொல்லாதீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க, என் மனசை புண்படுத்தாதீங்க.
என்னங்க,
இதோ பார், எல்லா பொம்பளையும் போல நான் அது மாதிரி இருக்க மாட்டேங்க.
எனக்கு உண்மையா இருப்பீங்களா நீங்க? எனக்கு உண்மையா இருப்பீங்க அப்படியா?
அவங்க வேர், நான் வேர்.
ஏமா என்ன அவனுக்கு, என்ன அவனுக்கு கேளு.
என்ன வேறு?
வானாப்பட்டி வா காதிங்களா,
ஏங்க, எனக்கு உண்மையா இருப்பீங்களா நீங்க?
உண்மையா இருப்பேன், சத்தியமா இருப்பேன்.
சத்தியமா? அப்படியா?
வா
வா போ போ.
அடிக்கடி ராக்கி பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்ச கிழக்கிறது. இரு கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானே இருக்கிறது.
அடி என்னடி ரக்கமா பல்லாக்கு நடிப்பு என்னை கொள்ளுகுதடி முத்து கண்ணாடி மாணிக்க மாணிக்க சிகப்பு மச்சான இருக்குதடி.
பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்ச கிழக்கிறது. இரு கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானே இருக்கிறது. 5-6 ரூபாய்க்கு படித்தாலே கழுத்துக்கு பொருத்த மணி.
வாங்க.
5-6 ரூபாய்க்கு படித்தாலே உன் கழுத்துக்கு பொருத்த மணி.
அம்பூரி மீனாட்சி பார்த்தாலும் ஓ கண்ணுக்கு அழகுடி, ஓ கண்ணுக்கு ஏத்தமடி.
அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கி நிறை என்னெஞ்ச குழுகுதடி. இடி கண்ணடி மாணிக்க மாணிக்கத்துக்கு மச்சானு இருக்குதடி.
போதும் போ. இவ்வளவு போதுங்க. உன்னை நான் நம்பிட்டேன், நீ தான் என்ன கல்யாணம் பண்ணிக்குவ.
அப்படியா?
ஆனா சொந்தக்கார சொன்னி இப்ப சொல்லு.
வான்வழி, எனக்கு ஒரு தங்க இருக்கிறா.
தங்கச்சியா?
தங்கச்சி பார்க்கணும்.
ஏன் நாத்தனாரு?
ஆமா, எங்க அண்ணன் இருக்காரு, எங்க அண்ணன்
உடனே பார்க்கலாம் வா. வா,
வாடா.
இருக்காரு.
எல்லாரும் பார்க்கலாம் வா.
அழகில்ல.